ஆ வணக்கங்க. இப்போ ஆடி பிறந்துடுது இல்லை, அதனால் ஆடி ஆஃபரில் நிறையா ஆஃபர் போட்டிருக்கோம். இதை பாருங்கள், இதெல்லாம் இப்போ ஆஃப் ரேட்டு தான்.
எவ்வளோங்க இதெல்லாம்?
இதெல்லாம் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா தான். இந்த ஃப்ராக்கு வந்து ஐநூறுரூபாய்க்கு ஐநூறுரூபா அறநூறுபா போகும். இப்போ முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா வந்து கொடுத்துருவேன்.
இது ஒன்று பிரித்து காட்டுங்கய்யா. இது ஒன்று பிரித்து காட்டுங்க.
அதை பிரித்து காட்டுவாங்க பாரு ஓனர்.
அவர் தான்
ஆ, பிரித்து காட்டுங்கம்மா.
இதை பாருங்க.
அது ஒன்று.
ஆ பாருப்பா,
ஆ, பிரித்து போடுங்கம்மா.
ஆ
நல்லா இருக்குங்கய்யா. எவ்வளோங்க இது மூணு?
நல்ல நல்ல கலர். ஆமாம்,
ஆ, கீழே அப்படியே நல்லா இது பண்ணுங்கம்மா.
ஆ
எவ்வளோங்க எவ்வளோங்கம்மா இது? கீழே போடுங்க.
அது வெளியில் கடையில் போயிட்டு தான் ஐநூறுரூபா சொல்லுவான், என்கிட்ட முந்நூறுரூபா தான் அது.
பரவாயில்லைங்களே.
ஆமாம், இதை பாரு. இது இது ஆமாம், இதை பாரு, இந்த கலர் தான் எப்படி இருக்குது பாருங்கள்.
இது டிசைன் நல்லா இருக்குங்களா? என்னென்ன கலருங்க காட்டுங்க.
பரவாயில்ல.
இந்த இது இதெல்லாம் நூ நூற்றி எழுபது ரூபா தான் இது.
பரவாயில்லைங்களே.
ஆமாம்,
காட்டு-
சரியான
காட்டுங்க.
இதை பாருங்க, இதை பாரு, கலர் எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்கள். இதை பாரு, நல்ல நல்ல கலர்.
இதெல்லாம் இதெல்லாம் நானூறுரூவா.
நல்லா இருக்குங்கய்யா.
ஆ ஆடி ஆஃபர், ஆடி ஆஃபரில் எல்லாம் கம்மி கம்மி விலை தான்.
நைன்டி நைன் இதெல்லாம்.
சரி சரிங்க.
ஆமாம்
எல்லாம் இங்கே வச்சுக்கிறீங்க எல்லாமே.
ஆமாம், எல்லாமே எல்லாமே எல்லா எல்லா கலரும் இருக்குது. எல்லா வயதினரும் எடுக்கலாம். எல்லா வயதினருக்கும் பொருத்தமாக பொருத்தமாக துணி வச்சுருக்கோம்.
சரிங்க சரிங்க.
போடுங்க
இதெல்லாம் எவ்வளோங்கய்யா?
ஃபோர் ஃபோர் ஃபிஃப்டி இது. ஃபோர் நைன்டி நைன் இது. Four ninety nine.
ஆமாம், ஃபோர் நைன்ட்டி நாங்கள் வந்து த்ரீ ஃபிஃப்டி வந்தால் கொடுத்துருவோம்.
சரி, ஓகே.
ஆஃபர் ஆஃபர் போட்டு கொடுத்துருவோம்.
இப்போ ஆஃபரில் எப் எப்படிங்க கொடுக்குறீங்க? என்ன ஆஃபர் பண்ணி கொடுக்குறீங்க கஸ்டமருக்கு?
அதான்ப்பா, இப்போ இந்த இந்த நை இந்த சுடிதார்லாம் வந்து மூணு எடுத்தால் ஐநூறுரூபா.
இந்த சுடிதாருங்களா?
ஆமாம், இதெல்லாம் இதெல்லாம் இந்த டாப்பெல்லாம்.
அது எடுத்து அப்படியே காட்டுங்கய்யா, டிசைன் காட்டுங்க. அதில் மூணு இது போடுங்க.
ஆமாம், இதை பாரு, இதெல்லாம் மூணு மூணு பீஸ் எடுத்தால் ஐநூறுரூபா.
பரவாயில்லைங்களே.
நல்லா இருக்குது பாரு கலரு.
கலர் நல்லா இருக்கு.
ஆமாம், இது ஒன்று ஒன்று நூற்றி எண்பது ரூபா இரநூறுபா வருது. இருந்தாலும் மூணு பீஸ் எடுக்கிறாங்கன்னா ஐநூறுரூபாய்க்கு கொடுத்துருவோம்.
கலர்.
இரநூறுபாய்க்கு உள்ளே எது எது இருந்தாலும் மூணு பீஸ் ஐநூறுரூபா. எல்லாம் பக்காவாக இருக்குது பாரு கலரெல்லாம். இது பாரு, இது எல்லாமே மூணு பீஸ் எடுத்தாங்கன்னா ஐநூறுரூபாய்க்கு கொடுப்போம்.
இந்த பீஸ் எல்லாமே மூணு பீஸ் ஐநூறுவாங்களா?
ஆமாம் ஆமாம், அதை பாரு.
ஆடி ஆஃபர் இல்லைங்களா? ஆடி வரையும் இந்த ஆஃபர் ஆடி மட்டுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆடிக்கு அடுத்து இருக்குங்களா?
ஆடி ஆடி உள்ள முடியும். ஆடி வரைக்கும் தான். ஆடி போனால் அப்போ பழைய ரேட்டு தான்.
சரி சரிங்க.
ஆடிக்குள்ளே வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். இது பாரு, இது இதெல்லாம் மூணு பீஸ் ஐநூறுரூபா தான். கலர் எப்படி இருக்குது பாருங்கள்.
கலர் நல்லா இருக்குங்கய்யா.
ம் பீஸ் நல்லா நல்லா இருக்குது பாரு கலரு. பாரு, இங்கிலீஷ் கலர். இது நானூற்றி இருபது ரூபா இதனோட ரேட்டு. நாங்கள் முந்நூறுரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
இது ஃபுல்லாக ஆடி ஆஃபர் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம், இதெல்லாம் ஃப்ராக்கு.
சரி.
அது எவ்வளோ நேரம் ஓடுது?
ஆமாம்.